Hi from K G S Tex Ilampillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் சாஃப்டி சாரீஸுங்க. ஆஃபர் ப்ரைஸில் எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வர்ற எல்லா கஸ்டமருக்குமே ஆஃபர் ப்ரைஸில் சேரீ கொடுக்குறேங்க. கீழே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் சேரீ வாங்கிக்கலாம். இதுலேயே வந்து யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். கீழே வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, ஷாப் லொக்கேஷனும் கொடுத்துருக்கு. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே அப்டேட் வரும். நேரில் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஷாப் லொக்கேஷனுக்கு நீங்கள் நேரில் விசிட் பண்ணியும் நீங்கள் குவாலிட்டி செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது இந்த டிசைன் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நிறைய டிசைன் சாரீஸ்லாம் அவைலபிள் இருக்குது. சேரீ இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸுங்க. இது வந்து பார்டர், சேரீயோட பார்டர் ஒன் சைடு வந்து பிக் பார்டராக வந்துருங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பார்டராக வந்துருங்க. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் ஒர்க் இருக்கும். சேரீயோட முந்தி டிசைன் அழகாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேங்கோ டிசைனில் வந்துடும். சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனில் வந்துருங்க. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வரும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் கலர்லேயே செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால், எத்தனை சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் டைமிங் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. ஒரு சேரீ வேணும்னாலும் கூட நீங்கள் கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி எடுத்துக்கலாம். யூனிஃபார்ம் செட் சேரீ வேணும்னா பல்க் பீஸ் பல்காக பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ரெடி பண்ணியும் கொடுக்குறோம், டைமிங் கொடுத்தீங்கன்னா. இப்போ நான் வீடியோவில் காட்டுற கலர் மட்டும் இல்லாமல் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கலருக்கு மேலே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குங்க.